விட்டாங்க. இப்போ டைவர்ஸ் வா அவர் ஏன் டைவர்ஸ் அவசர அவசரமாக வாங்குறாருன்னா, அவர் மீனாவை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாருன்னு அவர் மேலே இன்னொரு குற்றச்சாட்டு வருது. அவர் எப்படியா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி, ஏன்னா மீனா எப்படி இவங்களுக்கு கான்டாக்ட்னா, அவங்க அப்பா தான் கஸ்தூரிராஜா தான் அறிமுகப்படுத்தினார். ராஜகிரண் படத்தில் அறிமுகப்படுத்தி வச்சவர் அவங்க அப்பா தான் டைரக்ஷன் அந்த படம். அதை வந்து மீனாவை தான் அறிமுகப்படுத்தினார். மீனா அப்போ இருக்கும்போதே அவங்களுக்கு குடும்பத்துக்கு நல்ல பழக்கம். அதனால தான் தனுஷ் வந்து அந்த மனநிலைக்கு ஆளானாரோ என்னவோ தெரியல. அது எது நல்லதோ அது நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். இந்த டைவர்ஸுக்காக இவ்வளோ அவசர அவசரமாக போய் டைவர்ஸ் பண்ணிங்கிறாரு, அதுக்கு வேறு வேறு காரணம்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் டைவர்ஸ் விஷயத்தில் அவருக்கு எந்த பயமும் இல்லை, எதுவும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அதாவது ஏற்கனவே அவங்க அண்ணன் கூட இதே மாதிரி தான் சோனியா அகர்வால் செல்வராகவனை கல்யாணம் பண்ணி ரொம்ப சாதாரணமாக டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தார். அதே மாதிரி இவரும் பண்ணுறாரு. இது டைவர்ஸ் விஷயங்கள்லாம் அந்த குடும்பத்துக்கு ரொம்ப சாதாரணமான விஷயமாயிடுச்சு. அவர் சூப்பர் ஸ்டார் எவ்வளோ ரெண்டு பேரையும் வச்சு பேசி பார்த்துட்டா, ரெண்டு குடும்பத்தோட உட்கார்ந்து பேசி பார்த்துட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை நாங்கள் சேர்ந்து வர மாட்டோம், எங்களுக்கு வேணாம், டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டில் போய் உட்காந்து டைவர்ஸ் விஷயமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க சைட்லேருந்து அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு, சொந்த நடிகையோட பழக்கம், இந்த நடிகையோட பழக்கம், அப்படி எல்லா நடிகை பேர்லேயும் அவர் சுற்றுறாரு, அவங்க கூட போகிறாரு, இவங்க கூட வர, எப்படி அவரோட வாழ முடியும்னு இவங்க சொல்கிறாங்க. அவர் வந்து இவங்க மேலே தப்பு தப்பாக சின்ன சின்ன படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்த தனுஷ் பெரிய நடிகனாகி ஹிந்தி வரைக்கும் போய் இன்னைக்கு ஹாலிவுட் லெவலுக்கு நிற்கிறதுக்கு மெயின் காரணம் சூப்பர் ஸ்டார் rajinikanth ஓட மருமகங்கிற மரியாதை தான். அந்த மரியாதை அங்கீகாரம் தான் அவருக்கு கொடுத்து தான் அவருக்கு இந்தியெல்லாம் இன்றைக்கி ஒத்துக்கிறாங்க. இந்தியிலேருந்து இங்கே போன எத்த எந்த எந்த நடிகனுமே யாருமே சேர்த்தது கிடையாது. கமல்ஹாசன் கூட அவரை ரொம்ப நீடிக்க உள்ளாங்க. இங்கே போன நடிகை யாருமே இந்தியெல்லாம் நிற்க முடியாது. ஆனால் இவரை மட்டும் ஒத்துக்கிட்டாங்க. காரணம் சூப்பர் ஸ்டாரோட மருமகன்ற காரணம் தான். THIRAIKOOTHU நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அதில் ஏற்பட்ட சம்பவங்கள் கொஞ்சம் மறக்க முடியாத சம்பவங்கள்லாம் இருக்குது உண்மையிலேயே. அவருடைய படங்கள் வரிசையாக நிறைய படம், ஏவிஎம் எடுத்த அத்தனை படமும் நான் அவர் நடித்த அத்தனை படமும் நான் பணியாற்றியிருக்கேன். எஜமான்லேருந்து, பாண்டியன்லேருந்து, ராஜாசன் ரோஜாலேருந்து, அதிசய பிறவிலேருந்து, சிவாஜிலேருந்து எல்லா படங்களும் அவருடைய படங்கள்லாம் பணியாற்றிருக்கேன். அவர் அப்படி பணியாற்றும் போது அவர் நெருங்கி பழகிருக்கும். அப்போல்லாம் நமக்கு வந்து என்னென்னா இப்போ ஒரு பிரமிப்பு இருக்குல்ல, அவர் கூட நான் அத்தனை படம் பணியாற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் வெளியே பேசிக்கிறது ரசிகர்லேருந்து எல்லாருமே ஒரு பிரம்மாண்டமாக அவரை பார்த்து மிரள்றது கூடலாம் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். நமக்கு சாதாரணமாக கூட இருந்துட்டோம், கூட பழகிட்டோம். அவர் நம்ம தோளில் கை போட்டு பேசுறது கொள்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவர் சாதாரணமாக தெரிஞ்சார். அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அவர் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம், எவ்வளோ பெரிய செல்வாக்கள் இருக்கார், எவ்வளோ பெரிய இதில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் நமக்கு பின்னாடி தான் தெரிஞ்சுது. சூப்பருக்கு பெரிய அங்கீகாரம், இந்தியா முழுக்க உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு நடிகர். இன்றைக்கி ஜப்பான் வந்து உலக நாடு முழுக்க அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. அவ்வளோ பெரும்புகழ் எடுத்து அவ்வளோ பெரிய செல்வாக்கோடு இருக்கக்கூடிய ஒரு மகா கலைஞர். ஆனால் அப்பேற்பட்ட வெற்றி, அவ்வளோ பெரிய சம்பளம் எந்த நடிகரும் உலகத்துல எந்த மொழியிலுமே கிடையாது அவர் வாங்குற சம்பளம். அப்படி ஒரு பெரும்புகழ் எடுத்து அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்த ஒரு கலைஞர் அன்றைக்கி ஒரு ஓரளவுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கார், வேதனைப்படுறாருன்னா தன்னுடைய மகளுக்கு மகளுங்களால் தான். ஏன்னா இப்போ இன்றைக்கி தனுஷுக்கு, அதாவது த தனுஷு அதாவது கஸ்தூரிராஜா அந்த குடும்பமே வந்து விரும்பி வந்து தான் ரஜினி வீட்டில் பொண்ணு எடுத்தாங்க. அந்த வீட்டில் பொண்ணு எடுத்தால் உனக்கு கௌரவம்டா, உனக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும்டான்னு. அது உண்மைதான். அவர் அந்த அந்த வீட்டில் வந்து பொண்ணு எடுத்ததுக்கப்புறம் அவன் அங்கீகாரமே மாறிச்சு. சாதாரண இங்கே தமிழ் சினிமாவுக்குள்ளவே ஒரு சின்ன சின்ன படங்களில் நடிச்சுக்கிட்டு இருந்த தனுஷு பெரிய நடிகனாகி ஹிந்தி வரைக்கும் போய் இன்றைக்கி ஹாலிவுட் லெவலுக்கு நிற்கிறதுக்கு மெயின் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மருமகங்கிற மரியாதை தான். அந்த மரியாதை அங்கீகாரம் தான் அவருக்கு கொடுத்து தான் அவருக்கு இந்தியெல்லாம் இன்றைக்கி ஒத்துக்கிறாங்க. இந்தியிலேருந்து இங்கே போன எத்த எந்த எந்த நடிகனுமே யாருமே சேர்த்தது கிடையாது. கமல்ஹாசன் கூட அவரை ரொம்ப நீடிக்க உள்ளாங்க. இங்கே போன நடிகை யாருமே இந்தியெல்லாம் நிற்க முடியாது. ஆனால் இவரை மட்டும் ஒத்துக்கிட்டாங்க. காரணம் சூப்பர் ஸ்டாரோட மருமகன்ற காரணம் தான். அந்த ஒரு பேரில் தான் அவர் நல்லபடியாக அங்கே போய் பெரிய அங்கீகாரத்தை பெற்று இன்றைக்கி இந்தியெல்லாம் நடிக்கிறாரு, ஹாலிவுட்லாம் போகிறாரு. அப்பேற்பட்ட பேரும் புகழும் அவரால் அடைஞ்சிட்டு இன்றைக்கி அவங்க மகளே வேணான்ற மாதிரி டைவர்ஸ் லெவலுக்கு வந்து நிற்கிறாரு. அதே மாதிரி அந்த அம்மா வந்து அவரை விரும்பி தான் சரி அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு விரும்பி தான் பண்ணாங்க. இன்றைக்கி அவங்களே வேணாம், அவரோட நான் சேர்ந்து வாழ மாட்டேன், எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு அந்த அம்மாவும் சொல்கிறாங்க. அவர் சூப்பர் ஸ்டார் எவ்வளோ ரெண்டு பேரையும் வச்சு பேசி பார்த்துட்டா, ரெண்டு குடும்பத்தோட உட்கார்ந்து பேசி பார்த்துட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை நாங்கள் சேர்ந்து வாழ மாட்டோம், எங்களுக்கு வேணாம், டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டில் போய் உட்காந்து டைவர்ஸ் விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க சைட்லேருந்து அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு, சொந்த நடிகையோட பழக்கம், இந்த நடிகையோட பழக்கம், அப்படி எல்லா நடிகை பேர்லேயும் அவர் சுற்றுறாரு, அவங்க கூட போகிறாரு, இவங்க கூட வர, எப்படி அவரோட வாழ முடியும்னு இவங்க சொல்கிறாங்க. அவர் வந்து இவங்க மேலே தப்பு தப்பாக சொல்கிறாரு. இப்படி ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு கடைசியில் இன்றைக்கி டைவர்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ டைவர்ஸ் வா அவர் ஏன் டைவர்ஸ் அவசர அவசரமாக வாங்குறாருன்னா, அவர் மீனாவை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாருன்னு அவர் மேலே இன்னொரு குற்றச்சாட்டு வருது. அவர் எப்படியா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி, ஏன்னா மீனா எப்படி இவங்களுக்கு கான்டாக்ட்னா, அவங்க அப்பா தான் கஸ்தூரிராஜா தான் அறிமுகப்படுத்தினார். ராஜகிரண் படத்தில் அறிமுகப்படுத்தி வச்சவர் அவங்க அப்பா தான் டைரக்ஷன் அந்த படம். அதை வந்து மீனாவை தான் அறிமுகப்படுத்தினார். மீனா அப்போ இருக்கும்போதே அவங்களுக்கு குடும்பத்துக்கு நல்ல பழக்கம். அதனால தான் தனுஷ் வந்து அந்த மனநிலைக்கு ஆளானாரோ என்னவோ தெரியல, அந்த மீனாவை எப்படியா கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அது அந்த ஆசையில் தான் இவங்களுக்கு டைவர்ஸுக்கான வேலையெல்லாம் அவர் பார்க்குறாரு அப்படின்னு அவர் மேலே மேலும் மேலும் குற்றச்சாட்டுங்க வருது. அந்த அம்மாவே அவங்க என்ன சொல்கிறாங்க, மீனா மட்டும் இல்லைங்க அவருக்கு எல்லாரோடையும் தொடர்பு இருக்கு, அதனால தான் அவர் வேணான்ற மாதிரி இவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி குற்றச்சாட்டை வச்சு இன்றைக்கி டைவர்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக வந்துடுச்சு. இவங்களால சூப்பர் ஸ்டாருக்கும் மன நிம்மதி இல்லாமல் போச்சு. இப்படி அது அதாவது யாருமே எதிர்பார்க்காத ஒரு இது. கண்டிப்பாக தனுஷ் வந்து உண்மையிலேயே rajinikanthோட மருமகன்ற அந்த மதிப்பு மரியாதை கடைசி வரைக்கும் அவர் காப்பாற்றிக்குவார். அந்த அங்கீகாரத்தோடு இன்னும் பெரிய லெவலுக்கு போவார்னு தான் நினச்சோம். ஆனால் இடையில இப்படி ஒரு சிக்கல்லாம் வந்து கடைசியில் மாறி இப்படிலாம் வரும், கான்ட்ரவர்சிலாம் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. இன்றைக்கி அப்படி ஒரு சிக்கலில் வந்து டைவர்ஸில் வந்து நிற்குது. எவ்வளோ அவர் போய் பேசிலாம் பார்த்துருக்காரு. ஆனால் அவர் தனுஷ் அதுக்கு ஒத்து போகலை. காம்ப்ரமைஸுக்கு யார் யாரையும் வச்சு பேசி பார்த்தாரு. இந்த பொண்ணும் ஒத்துக்க மாட்டேது, அதான் அவருடைய மகளும் ஒத்துக்க மாட்டாங்க, தனுஷும் வேணான்றாரு. அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ பிடிவாதமாக ரெண்டு பேருமே வேணாம் வேணாம்னு சொல்லி கடைசியில் இன்றைக்கி டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கே போயிட்டாங்க. நிச்சயமாக அவங்க கண்டிப்பாக சேர மாட்டாங்கங்கிறது ஒரு முடிவு ரஜினி சாருக்கே தெரிஞ்சிருச்சு. இனிமேல் மறுபடியும் என்ன பேசினாலும் இவங்க ஒத்து போக மாட்டாங்க பொழுது, இப்படி ஒரு வேதனையை கொடுக்குறாங்களே மாற்றி மாற்றின்றதுல உண்மையிலேயே அவருக்கு ரொம்ப பெரிய வேதனை. அது இல்லாமல் அவர் மேலே ஒரு ரூமர் ஒன்று கிளம்புது, இவ இவங்க டைவர்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு மீனாவை கல்யாணம் பண்ண போகிறாரு, மீனாவை தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ரூமர் ஒன்று வந்துட்டுருக்கு. தனுஷ் வந்து மீனாவை கல்யாணம் பண்ண போகிறாருன்னு அந்த செய்தியும் ரஜினி குடும்பத்துக்கு போயின்னு இருக்கு. உண்மையிலேயே அந்த குடும்பம் ரொம்ப டென்ஷனில் இருக்குது. இப்போ இப்போ டைவர்ஸ் மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தையும் அது உண்மையே நடக்குதா நடக்கலையே யாருக்குமே தெரியாது. ஆனால் அப்படி ஒரு செய்தியும் வந்துட்டுருக்கு. அந்த மீனாவை தான் கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் அவர் அவசர அவசரமாக டைவர்ஸ் பண்ணுறாருன்ற மாதிரி ஒரு ரூமர் வந்துட்டுருக்கு. இது உண்மையாக பொய்யா யாருக்கு தெரியும் தெரியாது. ஏன்னா அந்த செய்தி பரவின்னு இருக்கு. அவர் வந்து அவங்கள எப்படியோ கல்யாணம் பண்ணுறதுல அவர் பிடிவாதமாக இருக்கார், அவங்கள ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு, எப்படியாவது பேசி முடிக்கணுன்றதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஆனால் மீனா சைட்லேருந்து அதுக்கான எந்த பதிலுமே வரல, ஆமாம் இல்லைன்ற பதில் வரல. இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. அது உண்மையிலேயே ரஜினியை நிம்மதி இல்லாமல் ஆக்கியிருக்கு. அவர் எல்லா வகையிலுமே எல்லா சக்ஸஸ்ஸு எல்லா வெற்றியும் கண்டவர். அவர் அவர் கிடைச்ச அங்கீகாரம் பேரும் புகழ் எந்த நடிகருக்குமே கிடைக்கல. அவர் வாங்கின சம்பளம் எந்த நடிகரும் வாங்கலை. அந்த அளவுக்கு பெரிய அங்கீகாரம் சந்தோஷத்தை பெற்றவர். மக தன்னுடைய மகளுங்களால் உண்மையிலே வேதனைப்பட்டுருக்காரு. அதுலேயும் இந்த தனுஷுக்கு உண்மையிலே அந்த குடும்பம் தான் வழியே வந்து rajinikanth குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும்னு விரும்பி வந்து தான் அவங்க பொண்ணு எடுத்தாங்க. கஸ்தூரிராஜாலாம் பேசி தனுஷெல்லாம் பேசி தான் சரி இவங்களும் ஒத்துக்கிட்டு தான் தனுஷை கல்யாணம் பண்ணாங்க. கடைசியில் இன்றைக்கி சூழ்நிலையே மாறி இன்றைக்கி வேணாம், சேர மாட்டோம், எங்களுக்கு வேணாம் அது அவரும் சொல்கிறாரு, இவங்களும் சொல்கிறாங்க, இப்படி பிரிஞ்சிருக்காங்க. அதுதான் அவர் ரொம்ப வேதனைப்படுத்திட்டு இருக்க ஒரு விஷயம் இருக்குது. உண்மையிலே என்ன நடக்க போகுது, உண்மையிலே பிரிய போகிறாங்களா, இல்லை அவர் சொல்கிற மாதிரி மீனாவை கல்யாணம் பண்ண போகிறாங்களா? அவங்க இப்போ ஒரு ரூமர் வந்திருக்குல்ல, அது எது நல்லதோ அது நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். இந்த டைவர்ஸுக்காக இவ்வளோ அவசர அவசரமாக போய் டைவர்ஸ் பண்ணிங்கிறாரு, அதுக்கு வேறு வேறு காரணம்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் டைவர்ஸ் விஷயத்தில் அவருக்கு எந்த பயமும் இல்லை, எதுவும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அதாவது ஏற்கனவே அவங்க அண்ணன் கூட இதே மாதிரி தான் சோனியா அகர்வால் செல்வராகவனை கல்யாணம் பண்ணி ரொம்ப சாதாரணமாக டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தார். அதே மாதிரி இவரும் பண்ணுறாரு. இது டைவர்ஸ் விஷயங்கள்லாம் அந்த குடும்பத்துக்கு ரொம்ப சாதாரணமான விஷயமாயிடுச்சு. அதனால தான் அவர் அசால்ட்டாக பண்ணிகிட்ருக்காரு. இது உண்மையிலே எப்படி இவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரோட பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வேணாம்னு சொல்லி அதை டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு போகிறாருன்னா அது ஒரு ஒரு பழக்கத்துக்கு வந்ததானாலையும் என்னவோ அதை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு தனுஷ் டைவர்ஸுக்கு வந்துட்டாருன்னு இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் பேசிக்கிறாங்க.